பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே வரையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும்பதம் அது பாடி வளமோடு செந்தமிழ் உரைசெய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. அரகர சுந்தர ஆறுமுகா என்றுனை அடியார் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடி அமைவுமை தன்சுத குரமகள் இங்கித மணவாளா கனக மிகும்பதி மதுரை வளர்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே. அனைவருடைய வேண்டுதலையும் ஏற்று அவர்களுக்கு வேண்டிய வரங்களை தர வேண்டும் என்பதற்காக இந்த திருப்புகழை முருகப்பெருமானை வணங்கி பாடியுள்ளோம். மீண்டும் ஒரு முறை இது படிப்போம். பரவு நெடுங்கதிர் உலகில் விரும்பிய பவனி வரும்படி அதனாலே பகர வளங்களும் நிகர விளங்கிய இருளை விடிந்தது நிலவாலே வரையினில் எங்கனும் உலவி நிறைந்தது வரிசை தரும் பதம் அது பாடி வளமோடு செந்தமிழ் உரை செய்ய அன்பரும் மகிழ வரங்களும் அருள்வாயே. மகிழ வரங்களும் அருள்வாயே. அனைவருக்கும் அருள வேண்டும். அரகர சுந்தர ஆறுமுகா என்றுனை அடியார் பணிந்திட மகிழ்வோனே. அசல நெடுங்கொடி அமைவுமை தன் சுத குரமகள் இங்கித மணவாளா கனக மிகும்பதி மதுரை வளர்பதி அதனில் வளர்ந்தருள் பெருமாளே.